நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நாம் நம்மளுடைய வீட்டில் தீய சக்திகள் இருப்பதை உணர்த்தும் பத்து அறிகுறிகள் பற்றி தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். மிகவும் முக்கியமாக நமக்கு யாராவது செய்வினை செய்திருந்தாங்கன்னா அதை நாம் எப்படி வீட்டிலேயே தெரிந்து கொள்வது, அதற்கான எளிமையான பரிகாரம் என்ன என்பதை பற்றியும் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. தீய சக்திகள் இருப்பதை உணர்த்தும் ஒவ்வொரு அறிகுறிக்கும் ஒவ்வொரு விதமான பரிகாரங்களை செய்வதன் மூலயமா இந்த தீய சக்திகளினுடைய
தாக்கத்திலிருந்து விடுபட முடியும்.
அதை பற்றியும் நீங்கள் இந்த வீடியோவில் முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறீங்க. நம்மளுடைய சேனலை முதன்முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்களுக்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அறிகுறி ஒன்று, நம்மளுடைய வீட்டில் வளர்க்கும் துளசி செடி நல்லா செழுமையாக வளர்ந்து வந்துக்கிட்டு இருந்த நிலையில் திடீர்னு பட்டு போகுங்க. இதற்கான காரணம் நம்மளுடைய வீட்டில் தீய சக்தி இருக்கிறது என்ற அர்த்தம்தான். இது போல் வீட்டில் எந்த தீய சக்தி இருந்தாலும் நாம் வளர்க்கக்கூடிய மூலிகை செடிகள் திடீர்னு பட்டு போகும். இதற்கான பரிகாரம் என்னன்னா, நீங்கள் வீட்டை துடைக்கும் போது கல்லுப்பு மற்றும் மஞ்சள் தூளை தண்ணீரில் சேர்த்து நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறமா வீட்டை துடைச்சிங்கன்னா தீய சக்திகள் எல்லாமே அகலுங்க. அறிகுறி இரண்டு, அமாவாசை தினத்தில் காகத்திற்கு உணவளிக்கும் வழக்கம் நம்ம எல்லாருடைய இல்லத்துலேயும் பின்பற்றப்பட்டு வருது. ஒரு சிலருடைய இல்லத்தில் காகம் உணவை எடுக்காது. இது போல் நிகழ்ந்ததுன்னா அதற்கான காரணம் தீய சக்திகளினுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கிறது என்று தாங்க அர்த்தம். பித்ருக்களுக்கு சரியான முறையில் தர்ப்பணம் கொடுக்கலனாலும் இது போன்ற நிகழ்வுகள் நிகழும். ஆனால் இதற்கான பரிகாரம் என்னன்னா, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நீங்கள் பசும்பால் கோமியம் வாங்கிட்டு வந்து மாவிலையில் தொட்டு வீட்டில் தெளிச்சிட்டு வந்தீங்கன்னா தீய சக்திகள் எல்லாமே அகலுங்க. அதே போல் பித்ருக்களுக்கான பரிகாரங்களை சரியான முறையில் செய்துட்டு வந்தீங்கனாலும் காகம் சரியாக உணவெடுக்கும். வெண்கடுகு தீபம் ஏற்றிட்டு வந்தீங்கனாலும் உங்களுடைய இல்லத்துல இருந்து தீய சக்திகள் அகலுங்க. அறிகுறி மூன்று, நம்முடைய வீட்டில் பல்லி இருப்பதை நாம் பார்த்துருப்போம். ஆனால் ஒரு சிலருடைய வீட்டில் நம்ம பல்லியே பார்க்க முடியாதுங்க. இதற்கான காரணம் தீய சக்திகளினுடைய நடமாட்டம் அங்கே அதிகமாக இருக்குன்னு அர்த்தம்.
இதற்கான பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அறிகுறி இரண்டுக்கு சொன்ன பரிகார முறையையே நீங்கள் இதற்கும் பின்பற்றி கொள்ளலாம்.
அறிகுறி நான்கு மிக முக்கியமான அறிகுறிங்க இது. நம்முடைய வீட்டில் விஷ ஜந்துக்கள், அதாவது பாம்பு, பூரான், தே இது போன்ற விஷ ஜந்துக்களினுடைய நடமாட்டம் அடிக்கடி ரொம்ப அளவுக்கு அதிகமாக இருந்ததுன்னா அது தீய சக்திகளினுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்குன்னு தாங்க அர்த்தம். இதற்கான பரிகார முறைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, விஷஜந்துக்கள் வந்த இடத்துல கொஞ்சமாக மஞ்சள் கலந்த நீரை தெளித்து விடுங்க. அதில் கோமியம் கலந்து தெளிச்சிங்கன்னா தீய சக்திகள் எல்லாமே உங்களுடைய வீட்டை விட்டு அகலும்.
அறிகுறி ஐந்து, இயல்பாகவே நாம் உறங்கும்போது நமக்கு கனவுகள் வரும். அதில் இது போன்ற கனவுகள் வந்ததுன்னா கட்டாயமாக அது தீய சக்திகளினுடைய நடமாட்டமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதாவது நீங்கள் உறங்கும்போது உங்களுடைய கனவுல காளை மாடுகள் உங்களுடைய வீட்டிற்குள் நுழைவது போல கனவு கண்டீங்கன்னா தீய சக்திகள் இருக்கிறதுக்கான அர்த்தமாக கருதப்படுதுங்க. இதற்கான பரிகாரம் என்னென்னா, காலையில் எழுந்து குளித்ததும் எலுமிச்சம்பழம் ஒன்று வாங்கிட்டு வந்து உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு போயிட்டு அந்த எலுமிச்சம்பழத்தை இறைவனுடைய திருப்பாதங்களில் வைத்து பூஜை செய்து அதை வாங்கிட்டு வந்து உங்களுடைய வீட்டினுடைய தலைவாசலில் கட்டி வைங்க. இதன் மூலயமா தீய சக்திகளினுடைய தாக்கத்திலிருந்து நீங்கள் விடுபட முடியும். அறிகுறி ஆறு, வீட்டில் திடீர்னு உடல்நலக்குறைவு ஏற்படும். அதாவது எந்த விதமான வைத்தியம் செஞ்சாலுமே அது சீக்கிரமாக சரியாகாது, முகம் பொலிவிழந்து காணப்படும். இது போன்ற அறிகுறிகள் இருந்ததுன்னா அதுவும் தீய சக்திகளினுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்குன்னு தாங்க அர்த்தம். இதற்கான பரிகாரம், சுத்தமான டம்ளர் எடுத்து அதில் தண்ணீரை நிரப்பி அதில் எலுமிச்சம்பழம், கல்லுப்பு, துளசி இலை போட்டு பூஜை அறையில் வச்சுட்டு வந்தீங்கன்னா தீய சக்திகளினுடைய ஆதிக்கம் குறையுங்க. அறிகுறி ஏழு, நாம் சில சமயம் கோவில்களில் எலுமிச்சம்பழத்தை மந்திரிச்சு எடுத்துகிட்டு வருவோம். அந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வைக்கும்போது அந்த பழம் அழுகிடுச்சுன்னா கண்டிப்பாக தீய சக்திகளினுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்குன்றாங்க அர்த்தம். இதற்கான பரிகாரம், உங்களுடைய குலதெய்வத்தை நீங்கள் வழிபாடு செய்வதன் மூலயமா இந்த தீய சக்தியினுடைய தாக்கத்திலிருந்து விடுபட முடியும். அறிகுறி எட்டு, நம்மளுடைய வீட்டில் திடீர்னு தேவையில்லாத சண்டைகளும் பிரச்சனைகளும் உருவாகிட்டே இருக்குது. பிரச்சனை எதனாலன்னு நம்மளால் கண்டுபிடிக்கவே முடியல. நம்ம வீட்டின் சூழ்நிலையில் ஏதோ ஒரு மாற்றம் இருக்கிறத நம்மளால் உணர முடியும். இந்த அறிகுறிகள் எல்லாமே தீய சக்திகளினுடைய நடமாட்டத்திற்கான அறிகுறிகள். அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் கோர்ட்டு கேஸுன்னு ஏதாவது வழக்குகளில் சம்மந்தப்பட்டிருக்கீங்க, அந்த வழக்குகளில் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரக்கூடாது என்பதற்காக யாராவது செய்வினைகள் செய்து வைத்திருந்தாலும் கூட இது போன்ற அறிகுறிகள் இருக்குங்க. அறிகுறி ஒன்பது, உங்களுக்கு யாராவது செய்வினை செய்திருக்கிறாங்களா என்பதை நீங்கள் இந்த அறிகுறிகளின் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். உங்களுடைய வீட்டில் ஒரு மண் பானையை எடுத்து அதில் சிறிதளவு துளசியை போட்டு வைங்க. இந்த துளசி போட்ட உடனே வாடிடுச்சுன்னா தீய சக்திகள் இருப்பதற்கான அறிகுறி இது. வாடலைன்னா எந்த தீய சக்தியும் உங்களை நெருங்கலைன்னு தாங்க அர்த்தம். நான் சொன்ன இந்த அறிகுறிகள் எல்லாமே உங்களுடைய வீட்டில் தென்பட்டதுன்னா இதற்கான எளிமையான ஒரே ஒரு பரிகார முறையை நீங்கள் செய்தீங்கன்னா போதும். ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்து உங்களுடைய குலதெய்வத்தை உங்களுடைய மனசில் நினச்சிக்கிட்டு, குலதெய்வமே என்னை பிடித்திருக்கக்கூடிய தீய சக்திகள், எனக்கு செய்யப்பட்டிருக்கக்கூடிய செய்வினைகள் எல்லாமே என்னை விட்டு முழுமையாக விலகணும்னு வேண்டிக்கிட்டு உங்களுடைய தலையை சுற்றி பின்புறமாக வீசிடணுங்க. அதன் பிறகு நீங்கள் ஏதாவது ஒரு நீரோடையில் நீராடிட்டு வரணுங்க. இப்படி செய்வதன் மூலயமா எதிர்மறை எண்ணங்கள் எல்லாமே உங்களுடைய வீட்டில் இருந்து விலகிடும்.
பரிகாரம் இரண்டு, நீங்கள் உங்களுடைய வீட்டிற்கு அருகில் காளி தேவியினுடைய சன்னிதானம் இருந்ததுன்னா காளி தேவியை வழிபாடு செய்து அவருடைய திருப்பாதங்களில் சரணடைவதன் மூலயமா நீங்கள் இந்த செய்வினையிலிருந்து முழுமையாக விடுபட முடியுங்க.
அறிகுறி பத்து, நம்மளுடைய இல்லத்தில் நாம் இறை வழிபாடு செய்யும்போது தீபம் ஏற்றும் வழக்கம் இருக்கும். இது போல் தீபங்களை ஏற்றி வைக்கும்போது அவைகள் நன்றாக சுடர்விட்டு எரியணுங்க. அப்படி எரியாமல் காற்று இல்லாத சமயத்துலையும் தீபம் அணைஞ்சதுன்னா அது தீய சக்திகளினுடைய அறிகுறியாக பார்க்கப்படுகின்றது. இதற்கான பரிகாரம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுடைய முன்னோர்களை வழிபாடு செய்வதன் மூலயமாவும் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை வழிபாடு செய்வதன் மூலயமாவும் தீய சக்திகளினுடைய தாக்கத்திலிருந்து விடுபட முடியுங்க. இந்த வீடியோவில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு அறிகுறிகளும் அதற்கான பரிகாரங்களும் நன்றாக ஆராய்ந்து சொல்லப்பட்டிருக்கக்கூடிய கருத்துக்கள். ஆகையால் இந்த அறிகுறிகளில் ஏதாவது ஒரு அறிகுறி உங்களுடைய இல்லத்துலையும் தென்பட்டதுன்னா நீங்கள் நான் சொல்லியிருக்கக்கூடிய பரிகார முறைகளை பின்பற்றி எல்லா விதமான எதிர்மறை ஆற்றலையும் போக்கிட்டு நேர்மறை ஆற்றலோடையும் நல்ல சிந்தனையோடையும் நல்ல உடல் ஆரோக்கியத்துடனும் வாழணும்னு கேட்டுக்கிறேங்க. நல்ல சிந்தனையும் நல்ல சொற்களும் எப்பொழுதுமே உங்களை சுபிட்சமாக வச்சுருக்கோங்க. எப்பொழுதுமே உங்ககிட்ட நேர்மறையான எண்ணமும் இறைவனின் அருளும் இருக்கும் பட்சத்தில் எந்த விதமான தீய சக்திகளும் உங்களை அண்டவே அண்டாதுங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும். உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை பகிருங்க. நம்மளுடைய சேனலில் நிறைய ஆன்மீக ரீதியான தகவல்கள் நான் கொடுத்துருக்கேன், அதையும் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பயனுள்ள ஆன்மீக ரீதியான தகவலோட நான் உங்களை அடுத்தடுத்த பதிவுகளில் சந்திக்கிறேன். இவ்வளவு நேரம் பொறுமையாக பதிவை பார்த்து கொண்டிருந்த அனைவருக்கும் நன்றி.